சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு நபரிடம் ஒரு பொருளை நான் கொடுத்து அனுப்பி இருக்கின்றேன். அந்த பொருளை நீ தட்டாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஆசையாக கொடுத்தேன். நீ அதை பெறும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் நான் நிரந்தரமாக உன்னுடைய வீட்டில் வந்து அமர்ந்து விடுவேன். என்னுடைய குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு இடத்திலும் உன்னை மிகப்பெரிய ஆளாக மாற்ற வேண்டும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய குழந்தையே, நிச்சயமாக நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு இந்த நேரத்தில் சொல்கின்றேன். நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சில சமயங்களில் சில வாய்ப்புகள் வரும். எல்லா நேரமும் எல்லா காலமும் வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்காது. எந்த நேரம் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதோ, முன்னேறுவதற்கான விஷயங்கள் கிடைக்கிறதோ, அந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையில் அழகான விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்து முன்னேறிவிட வேண்டும். அதுபோல சில பொருட்கள் யார் மூலமாவது எப்போதாவது கிடைக்கும். ஆனால் அது கிடைக்கும்போது நல்லபடியாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை அதிகமாகவே காயப்படுத்தி விட்டேன். ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தக்கூடாது. சந்தோஷமாகத்தான் வாழ வைக்க வேண்டும் என்று முடிவோடு வந்துவிட்டேன். இத்தனை நாள் நான் உன்னை கஷ்டப்படுத்தினேன் என்று தான் நீ இன்று வரைக்கும் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் உன்னை கஷ்டப்படுத்துவது கிடையவே கிடையாது. நான் எப்படி தெரியுமா உன்னை காப்பாற்றிக் கொண்டு, உன்னை வழிநடத்தி கொண்டு, உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் மிக மிக நிறைந்திருக்கிறேன். நீதான் நினைக்கிறாய் இங்கு சாய் இருக்கிறாரா, எப்போதும் எதற்காக நம்மை சோதிக்கிறார் என்று. ஆனால் நான் உன்னை ஒரு நாளும் சோதிக்கவில்லை. உன்னை ஒவ்வொரு இடத்திலும் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டு மீட்டெடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். வெளியில் இருந்து உனக்கு பார்ப்பதற்கு நான் கஷ்டத்தை தருகிறேன் என்று தோன்றினாலும் எனக்கு என்னுடைய குழந்தை பக்கத்தில் நான் இருக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய குழந்தையை காப்பாற்றி நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்ற தைரியத்தோடு தான் இருக்கின்றேன். ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகள் சொல்லலாம். சாய் உன்னோடு இருந்தால் நீ இவ்வளவு பிரச்சனையெல்லாம் நீ பார்ப்பாயா என்று ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகளால் உன் மனதில் ஏகப்பட்ட விஷயங்களை உனக்கு சொல்லலாம். ஆனால் நீ ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பாவாகிய நான் உன் மனதில் இருக்கும் பாரத்தை குறைக்கத்தான் இருக்கின்றேன். கஷ்டத்தை கொடுப்பதற்காக இல்லவே இல்லை. முக்கியமான விஷயத்தை நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். இதற்கு மேல் நான் உன்னை நான் நல்லது தான் செய்கின்றேன் என்று நிரூபிக்க நான் விரும்பவில்லை. நீயே ஒரு நாள், அதாவது நான் தரப்போகும் பொருளை பார்த்து நீயே ஒரு நாள் நான் பார்க்கின்றேன், நான் இருக்கின்றேன், உன்னோடு தான் இருக்கின்றேன். நிச்சயமாக இந்த பொருள் வந்த பிறகு உன் வாழ்க்கை மாறும் என்பதை நீயாகவே உணர்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாரங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த பாரத்தை குறைக்கவே நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். இப்பொழுது இருக்கிறேன். ஆனாலும் நிரந்தரமாக உன் வீட்டிலேயே தங்கிவிடலாம் என்பதற்காகத்தான் நான் ஓடோடி வருகிறேன்.
என்னவென்றால், நான் ஒரு நபர் மூலமாக உன்னுடைய வீட்டிற்கு சிலையாகவோ அல்லது படமாகவோ இரண்டில் ஏதோ ஒரு ரூபத்தில் உன் வீட்டில் நான் வருவேன். அதை நிச்சயமாக அந்த படத்தையோ சரி சிலையையோ சரி உன் பூஜை அறையில் வைத்து நீ வழிபட வேண்டும். இல்லை இது எனக்கு வேண்டாம், இல்லை எனக்கு ஏன் தருகிறீர்கள் என்றெல்லாம் கேட்காமல் என்னுடைய படத்தையும் அல்லது சிலையையோ கொடு கொடுப்பதை பெற்றுக்கொள். நான் தான் உனக்கு ஒரு நபர் மூலமாக அனுப்பி வைத்திருக்கிறேன். அது ஒரு சிறு காகிதத்தில் இருக்கும் என்னுடைய உருவமாக கூட இருக்கலாம். நீ எங்கு என்னை பார்த்தாலும் தாராளமாக அதை நீ பெற்றுக்கொள்ளலாம். உன் கையை தேடி நான் நிச்சயமாக வந்து சேர்வேன். ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகளால் உன்னுடைய மனதை காயப்படுத்தலாம். ஆனால் நீ எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து மனதால் காயப்பட்டு விடக்கூடாது. உன்னை சிலர் ஒதுக்க பார்க்கிறார்கள், சிலர் உன்னை வெறுக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கண்டு நீ அஞ்சக்கூடாது. தேவையே இல்லாத விஷயத்தின் மீது கவனத்தை செலுத்தாமல் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய வேலையில் தான் இருக்க வேண்டும், உன் குடும்பத்தில் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பூஜை செய்யும் பொழுது என் மீது உன் கவனம் இருக்க வேண்டும். இவர்கள் என்னை ஒதுக்குகிறார்கள், இவர்கள் என்னை காயப்படுத்துகிறார்கள் என்ற ஒரு நாளும் நீ ஒருபொழுதும் மற்றவர்களுடைய நினைப்பு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் வரவே கூடாது. பொன்னான குழந்தையே, காலம் முழுவதும் உனக்கு நான் துணை இருப்பேன், உனக்கு பாதுகாப்பாகவும் இருப்பேன். நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து உன்னை வாழ வைக்கவும் நானே இருப்பேன். யாரும் எப்பொழுதும் உனக்கு எடுத்த உடனேயே உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் தெய்வமாகிய நாங்கள் உனக்கு உதவிகளை செய்வோம். அப்படி செய்து விட்டோம் ஆனால் நிச்சயமாக அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல வளங்களும் கிடைக்கும். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து உதவிகளை செய்து கொண்டு தான் இருப்போம். புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னுடைய தெய்வம் உன்னோடு இருக்கும். நீ மனதார கூப்பிடும் ஒவ்வொரு தெய்வமும் உன்னோடு இருக்கும் என்பதனை நீ நம்பி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லாமல் முன்னேறு. சில பேர் உன்னை ஒதுக்கலாம், அதை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு கொடுத்து வைக்கவில்லை. உன்னோடு நண்பனாக இருக்கவும் உன்னோடு ஒரு உறவாக இருக்கவும் அவர்களுக்கு கொடுத்து வைக்கவில்லை. ஏனென்றால் அவருடைய கெட்ட எண்ணத்தை கெட்ட எண்ணத்தை நான் அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டேன். நீ என்னுடைய குழந்தை என்பதனால் நல்லவர்களோடு மட்டும்தான் நான் பழக விடுவேன். ஆகையால் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பிள்ளையும் வெளியே செல்லும் பொழுது என்ன செய்வார்? நீயே சொல் பார்க்கலாம். நல்ல உறவுகளோடு பழகுங்கள், நல்ல நண்பர்களை மட்டும் வைத்து கொள்ளுங்கள், தேவையில்லாத நண்பர்களோடு பழகாதீர்கள் என்று சொல்வாள் அல்லவா? அவள் சொல்வாள், ஆனால் நான் அதை செய்வேன். புரிகிறதா? நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் சொல்வதையும் நம்பாமல் தேவையே இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையிலும் போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம். இப்பொழுது இருக்கும் உன்னுடைய நிலைமையானது மிக மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நேரம். இப்பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டு தவறாக எந்த ஒரு கட்டத்திலும் இறங்கி விடாதே. நான் உன்னை தேடி வருவேன். அந்த நேரத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில் செழிப்பான ஒரு நந்தவனம் போல ஒரு வாழ்க்கையை நான் தருவேன். தேடிக்கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையை எண்ணி தேடிக்கொண்டே இருக்கிறாய். தேடும் ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தொல்லைகளையும் நீக்கி உனக்கு சந்தோஷத்தையும் நிச்சயமாக இந்த சாயப்பாவாகிய நான் உருவாக்கி உன்னை சந்தோஷத்தோடு வாழ வைப்பேன். ஆயிரம் பேர் உன்னை காயப்படுத்துவதற்காக ஏகப்பட்ட வார்த்தைகளை சொல்லி உன்னை முன்னேறவே விடாமல் ஆக்கலாம். அது மட்டுமல்லாமல் இது குடும்பத்தில் இருப்பவர்களை சிலர் உனக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். முன்னேறக்கூடாது, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கக்கூடாது, அது நடக்கக்கூடாது என்று. ஆனால் இப்பொழுது நான் தான் உனக்கு ஒரு வழியை காட்டி விட்டேனே. நான் வருகிறேன், உன்னை தேடி வருகிறேன். நிச்சயமாக அதை பெற்று காலம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நான் நிரந்தரமான சந்தோஷத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் நானே தருகிறேன். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒருவனே நல்லபடியாக முன்னுக்கு கொண்டு வரும். நிச்சயமாக சொல்கிறேன், நல்லதே நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் அனைத்தையுமே தரும்படி நான் எல்லா விஷயத்திற்கும் பாதுகாப்பு தருகிறேன். நன்மைகள் உண்டாகட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு வாய்ப்புக்கு மேல் வாய்ப்புகள் அள்ளி கொடுட்ட கொட்டட்டும். நீ எதற்கெல்லாம் ஆசைப்பட்டாயோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கட்டும். சந்தோஷமா? உனக்கு நான் இதெல்லாம் பெரும் வார்த்தையாக சொல்லவில்லை, நடக்கப் போகும் விஷயத்தை தான் உனக்கு சொல்கின்றேன். இதற்கு மேலாவது எதையும் பற்றி யோசிக்காமல் சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் நானே உனக்கு அனைத்திலும் உறுதுணையாக இருக்கின்றேன். சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் உங்கள் கூடவே நான் இருப்பேன். இந்த சாயப்பாவாகிய நான் அனைத்தையும் செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி, ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.